அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க திரு என் சி எம் அவர்களை அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நான் ஜாஸ்தி பேச மாட்டேன். எல்லாத்துக்கும் டைம் கொடுப்பாங்க, இந்த டயத்துக்குள்ளே முடிக்கணும்னு. எனக்கும் டைம் கொடுப்பாங்க, நீங்கள் இவ்வளோ நேரம் பேசணும்னு சொல்லி. அதனால் அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. அவங்க மோகனா சுகதேவ் வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஒரு முப்பது வருஷம் இந்த இதெல்லாம் வேலை பார்த்து இப்போ அவர் சொன்ன மாதிரி குழந்தை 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 குழந்தைன்னு குழந்தையா ஆக்கிட்டார். அவ்வளோ அத்தனை குழந்தை போட்டுட்டார் அவர். அந்த அப்படி குழந்தைன்னே சொல்ல முடியல. அவங்க வந்து எவ்வளோ புத்தகங்கள் எவ்வளோ இது. எனக்கு கொஞ்சம் கண்ணு பிரச்சனை இருக்கனால எல்லாத்தையும் படிக்க முடியறதில்ல. அதனால ஒரு விமர்சனங்கள் சைடு போகல. அவங்களோட அந்த பண்பு, அந்த பழகும் விதம், அவங்களோட இவ்வளோ அறிவு ஆற்றல் எல்லாம் இருந்தும் கொஞ்சம் கூட அந்த ஒரு ஈகோ இருக்காது. அவ்வளோ சா சாதுவாக ஒரு இதாக எல்லாத்தோடையும் ஒரு என்னைக்கும் ஒரு புன்னகை அரசியாக வந்து பக்குவமாக அவங்க பழகிற விதமும் சரி நடந்துக்கிறது ரொம்ப ஆச்சரியப்படுத்த சந்தோஷமாக இருக்குது. அவங்க ஹஸ்பண்டுக்கு பெரிய ஒரு வாழ்த்து சொல்லணும். இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து பல இடங்கள்லையும் இப்போ பேனாக்கள் பேரவை வந்ததுக்கு அப்புறம் அவங்களை அறிமுகம் கிடைச்சிது. பலருக்கும் அந்த ஒரு அறிமுகத்துக்கு பேனாக்கள் பேரவை ரொம்ப வசதியாக இருக்கிறது எனக்கும் பெருமை. அதுதான் நோக்கம். எழுத்தாளர்கள்லாம் எல்லாம் இருக்காங்க, எல்லாம் அப்படி அப்படியே எழுதிட்டு இருப்பாங்க. அவங்களோட எழுத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு இதில் ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அது ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. பேனாக்கள் பேரவை பேனரில் நாங்கள் வெளியிடுறதுனால ஒரு ரெண்டு லைன் பேனாக்கள் பேரவை பற்றி சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். சும்மா விளையாட்டாக தான் ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் எழுத்தாளர்லாம் கூட்டு கூப்பிட்டு அப்படியே ஆரம்பித்து, அது நிறைய பேர் வேணும், இடம் பத்தாது வீட்டிலன்னு சொல்லி வெளியில் அப்படியே ஆரம்பித்து இப்போ பார்த்தா ஒரு ஒன்றரை வருஷமாக சிறப்பாக போயிட்டுருக்கு. அது எங்கே போய் நிற்குன்னு தெரில. இது ஒன்றுமே பிளான் பண்ணல, அது அது பாட்டு போகுது எல்லாத்தோட ஐக்கியமாக எல்லாத்தோடையும். குவைத்தில் அப்படிதான் இந்தியன் ஃப்ரண்ட் லைனர்ஸ்னு ஒரு அமைப்பு, அது அப்படிதான் ஒரு இலக்கிய வீதி மூலம் சும்மா அப்படி பா அவரோட தூண்டுதல் ஆரம்பித்து அது பாட்டுக்கு எங்கேயோ போய் இன்னமும் அதோட கோஆர்டினேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்து ஒரு சேவை அமைப்பாக வந்து இது ஒரு அஞ்சு கோடிக்கு மேலே இங்கே இந்தியாவில் எஜுகேஷன், மெடிக்கல், ஆர்ஃபனேஜ் எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். இன்னமும் அதோட இதெல்லாம் தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த பேனாக்கள் பேரவையும் ஒரு தொண்டு சைடு இப்போ கொண்டு வந்துட்டோம். ஒரு ஆறு மாதம்தான் அவங்க சிவசங்கரி நிகழ்ச்சியிலேருந்து அது உ- உதவியும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் தூண்டுதலாக இருந்தாங்க. இந்த ஒரு ஆறு மாசத்துல ஆறு லட்சம் ரூபா ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து யாருக்கிட்டையும் பணம் கொடுங்கன்னு யார்ட்டையும் கேட்கறது கிடையாது. ஆனால் வாலண்டியராக வந்து நாங்கள் நாங்களும் இந்த இதுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஐயா பஞ்சாபகேசன் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. வந்து அஹ், அஹ், அது அந்த மாதிரி ஒரு ஆதரவு வந்து இந்தியன் ஃபிளைன் ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, அதன் மூலம் ஹெல்ப் பண்ணணும்னு தான் ஆரம்பித்தேன். இப்போ இந்த மாதிரி வாலண்டியராக யாராவது கொடுத்து வரும்போது அவங்களோட கொடுத்துக்கிறது இல்லாத நேரத்தில் ஃப்ரண்ட் லைனர்ஸ்லேருந்து சப்போர்ட் பண்ணி செஞ்சிட்டு இருக்கோம். அது மாதிரி சமீபத்தில் மாற்றுத்திறனாளிக்கு ஒருத்தருக்கு வீல் சேரும், இன்னொருத்தருக்கு கம்ப்யூட்டர், அந்த மாதிரி நிறைய எடுக்கலாம், நிறைய சொல்லலாம் அதெல்லாம். இப்போ ரெண்டு நாள் முன்னாடி அவங்க ராஜேஷ்குமார் ப்ரோக்ராம் மூலமும் இருபத்தஞ்சாயிரம், இதே மாசத்துல ரமேஷ் பிரபா மூலம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம், அந்த மாதிரி நிறையா இப்போ செஞ்சுட்டு இருக்கோம். அது அதில் ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. அதுக்கு வந்து ஒரு கூட்டு முயற்சியா இந்த பேனாக்கள் பேரவை அமைப்பை யூஸ் பண்ணிக்கிறோம் ஒரு நல்ல காரியத்துக்கு. வெறும் ஆஹ் இப்போ எழுத்தாளர்னா வெறும் ஏட்டு சுரக்காய் பேசிட்டு உபதேசம் பண்ணுவாங்க, பிரபா பிரமாதமா பாக்கெட்ல இருந்து ஒரு பைசா எடுத்து கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. எழுத்துங்கிறது எழுத்து, எழுத்தாளர் சமூக கண்ணோட்டம், சமூக தேவைக்கு தான் எழுத்தா எழுத்துக்கள் பயன்படணும். என்னதான் ஒரு பொழுதுபோக்கு அந்த ஒரு சாராம்சம் இருந்தாலும் நோக்கம் வந்து சமூகத்துக்காக இருக்கணும், அதை நடைமுறையிலையும் செயல்படுத்தணும் அப்படின்னு செயல்படுத்துறதுல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதுல சந்தோஷம். என் கூட ஒரு அருமையா நல்ல டீம் அமைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு மோகனா சுகதேவ் எங்கள் கோர் டீம்லேயும் இருந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். நான் வந்து வந்த அஹ், நிகழ்ச்சிக்கு வந்த உடனே அவங்கள்ட்ட போய் ரகசியமாக ஒரு விஷயம் சொன்னேன். அதை எங்கள் பப்ளிக்காக சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னோட கோர் டீம்லாம் கொஞ்சம் வந்துருங்களேன், எக்ஸிக்யூட்டிவ்ஸ் சார் வாங்க, சம்பத் சார், தயாளன் சார் கொஞ்சம் அப்படி கூட வந்துருங்களேன். அங்க சொன்ன ரகசியத்தை அங்க ஓப்பனா அடிக்க போறோம். மேடம் சார் வாங்க, சார் வாங்க. நம்ம ஒதுங்க, இப்படி வந்துருங்க, அந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க, சபைக்கு வாங்க, மடிப்பாக்கம் வாங்க. இல்ல, இல்ல, சார் இப்படி வந்து நல்லா வந்துருங்க சார். மற இந்த போர்டு எல்லாம் இன்னும் அங்கிட்டு தள்ளி இருக்கணும். ஓகே, நான் எங்க நிகழ்ச்சியில் தான் நான் டைரக்ட் பண்ணிட்டே இருக்கேன்னா இங்கேயும் நான் வந்து ஜாலியா அப்படி என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சேன். அங்க எடுத்துட்டு போய்க்கோங்க. எங்க அந்த இது? ஆமாண்ணா, ஒண்ணும் இல்லை, அந்த ரகசியம் வேற ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தான் சார்.
சொற்பொழிவாளர், சமூக சேவகர், ஆலோசகர், மடை திறந்த வெள்ளமாய் பல மணி நேரம் சொற்பொழிவாற்றும் திறனுடையவர், தொகுப்பாளர், மலேசிய பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராய்வு ஆய்விதழ் ஆசிரியர் குழுவில் ஒருவர் திரு கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியம் அவர்களை அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வெங்கட் சார் வந்து ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பாக ரெண்டாம் தேதி என்று நிகழ்ச்சி இருக்கிறது, ஒரு மேடத்தினுடைய புத்தக வெளியீட்டு விழா. சுமாராக ஒரு ஆளை நாங்கள் பார்க்குறோம் தலைமை தாங்கிறதுக்கு, அதனால் நீங்கள் வந்து தலைமை தாங்கிருங்க. ரெண்டாம் தேதி அன்னைக்கு நிகழ்ச்சி. ஸோ ரொம்ப பெருசாக நீங்கள் ஒன்றும் படிக்கலாம் ஒன்றும் வேண்டாம், ஏதாவது வந்து பேசிட்டு போங்க சார் வந்து. ஸோ ரெண்டாம் தேதி அன்னைக்கு நிகழ்ச்சி வந்துருங்க அப்படின்னு அவர் என்னை கூப்பிட்டார். தொலைபேசியில் அவர் கூப்பிட்டார். நான் உடனே சரின்னு சொல்லிட்டேன். நம்மளை யார் கூப்பிட போகிறா, அவர் கூப்பிட்றாரு, அதனால் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நானும் சரின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சாயந்தரம் மறுபடியும் டெலிஃபோன் அவருக்கு பண்ணி, இல்லை சார் ரெண்டாம் தேதி அன்னைக்கு எனக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, அதை நான் பார்க்காம நான் விட்டுவிட்டேன், அதனால் தயவு செய்து நீங்கள் வேறு யாரையாவது தலைமைக்கு சொல்லுங்கள், அடுத்த நிகழ்ச்சிக்கு நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொன்னேன். இது நிஜமாக நடந்த சமாச்சாரம் இது. ஆ பார்த்தீங்களா எவ்வளோ ஒத்துக்கிறார் பாருங்கள். அதாவது நீ சுமாராக தான் ஏன் பேசுவேங்கிறது ரொம்ப கரெக்டாக ஒத்துக்கிறார். சரின்னு சொல்லிட்டு நான் அமைதியாகிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணார், இந்த தீபாவளி மலர் நாங்கள் ரொம்ப இதுவாக தயார் பண்ணிட்டு இருந்த சமயத்தில், சார் ஒரு மூன்று நான்கு பெண்களோடு அங்கே ஆஃபீஸுக்கு வரப்போகிறோம் சார் அப்படின்னு சொன்னார். நம்ம ஒன்றும் தப்பாக கலைமகளில் போடலையே பெண்களை பற்றி எதுவும், இதுக்கு ஒரு மூணு நாலு பேரெல்லாம் கூட்டிகிட்டு நம்ம ஆஃபீஸுக்கு ஒரு எதுக்காக வேண்டிய வராரு அப்படின்னு எனக்கு மறுபடியும் ஒரு சிந்தனை. நான் உடனே அவர்கிட்ட சொன்னேன், சார் சாதாரணமாகவே நாங்கள் எந்த தப்பும் பண்ண மாட்டோம், அதுவும் இந்த பெண்கள் விஷயத்தில், மத ரீதியான விஷயத்தில், குடும்ப பாங்கான விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். பத்தியம்னா மிகப்பெரிய பத்தியம் எங்களுடைய பத்தியம். அதனால் என்ன சார் சமாச்சாரம்னு கேட்டேன். ஏன்னா அவர் ரொம்ப சாப்பாட்டில் ரொம்ப பிரியமான ஒரு மனிதர். ஆனால் பத்தியம் நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல யார் ஒருத்தருக்கு நல்ல சாப்பிட தெரிகிறதோ அல்லது நல்ல சாப்பாட்டை யாரால் ஒருத்தரை அனுபவிக்க தெரிகிறதோ அவங்க தான் நல்ல ரசிகனாக இருப்பாங்க, நல்ல வாசகனாக இருப்பாங்க. ஒரு நல்ல வாசகனாக இருக்கணுமானா அவனுக்கு நல்ல சாப்பிட தெரியணும், ருசிக்கணும். நம்மளுடைய மனைவி செய்கிறத, சகோதரி செய்கிறத, அம்மா செய்கிறத யார் ஒருத்தன் வந்து ருசித்து அழகாக சாப்பிட்றானோ அவனால தான் நல்ல இலக்கியங்களை, நல்ல கலைகளை, நல்ல பாட்டை, நல்ல டான்ஸை ரசிக்க முடியும். அது மாதிரியான ஒரு ரசிகர் அவர். ஸோ அதனால ஒரு மூணு பேரை கூட்டின்னு வந்த உடனே, எங்கள் ஆஃபீஸில் வந்த உடனே சரி அவங்களெல்லாம் சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டிய காஃபி கொடுத்தோம். நான் நடந்ததை அப்படியே சொல்கிறேன். கொடுத்தோம். வந்து மேடமும் வந்திருந்தாங்க.
மேடமும் வந்து மேடமும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் கட்டணும், இந்த மாதிரி கலைமகள் நல்லா இருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ இல்லை சார், ரெண்டாம் தேதி நிகழ்ச்சி இல்லை, நாங்கள் இப்போ நிகழ்ச்சியை வந்து ஒன்றாம் தேதிக்கு நாங்கள் வந்து மாற்றிவிட்டோம். ரொம்ப அறிவு ஜீவியாக இருக்கக்கூடிய காலச்சக்கர நரசிம்மா தலைமை தாங்கிறார். இந்த வாட்டி உருப்படியான தலைவர் கிடச்சிருக்கார் எங்களுக்கு. நீங்கள் இல்லை, நீங்கள் தலைவர் பதவிக்கு நீங்கள் லாய்க்கு இல்லைங்கிறத நாங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணிவிட்டோம். அதனால் ஒரு உருப்படியான ஒரு தலைவர் எங்களுக்கு கிடச்சிருக்கார், காலச்சக்கர நரசிம்மான்னு ஒருத்தர் கிடச்சிருக்கார். ஸோ அவர் வந்து தலைமை தாங்க போகிறார் சார். நீங்கள் எந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ண வேண்டாம், ஏதாவது ஒப்பேத்துங்க சார். நீங்கள் நீங்கள் வந்து வாழ்த்துறை மட்டும் பண்ணினா போதும், வேற ஒரு ஏன்னா நீங்கள் புத்தகத்தை படித்து வச்சு உங்களுக்கு இந்த சிரமங்கள் எதுவுமே நாங்கள் கொடுக்கறதுக்கு த இந்த மேடமும் சேர்ந்து தான் சொன்னாங்க. இது ரொம்ப பெரிய அதிசயம் என்னடான்னா, அவங்களும் சேர்ந்து நீங்கள் வாழ்த்துறை மட்டும் பண்ணால் போகிறோம் சார். ஏன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி நாலு, எனக்கு இல்லை, எங்கள் கலைமகளுக்கு தொண்ணூற்றி நாலு வயசு ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் அதுக்கு தான் லாய்க்கு. நீங்கள் வாழ்த்துறை மட்டும் வந்து பண்ணுங்கள், வேறு ஒன்றும் புத்தகத்தை படிக்க வேண்டாம், புத்தகத்துக்கு என்ன தலைப்புன்னு பார்க்க வேண்டாம், எந்த ஒரு சிக்கலும் உங்களுக்கு இல்லை சார் அப்படின்னு சொல்லி தான்.
ஒன்னே ஒன்று குறுக்கீடு, அதுக்காக சொல்ல வரல. அப்ப நீங்க தீபாவளி ஸ்பெஷல் இதுல வச்சு
அது எல்லாம் அதான் உண்மைதான் சார் நான் சொல்றேன்.
வேண்டாமே, வாட்ஸ்அப் சொன்னா போருமே.
ஆமாம், அதனால அவர் வாழ்த்துறை மட்டும் சொன்னால் போருமே, எந்த சிரமமும் நீங்கள் படாதீங்க சார் அப்படி சொல்லி என்னை கொண்டு வந்து இப்போ இப்படி வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ நான் என்ன பேசுறதுன்னு யோசனை பண்ணி பார்த்தேன். இதில் பார்த்தா ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி நான் எந்த குரலை கேட்டேனோ, ஐம்பது வருடமாக நாற்பது வருடமாக கடைசியாக ஞாபகம் இல்லை, அப்புறம் அவருக்கு வயசு ஜாஸ்தி நான் அதான் சொல்லிட்டேன்னு நினச்சிக்க கூடாது. நான் இப்போ நான் இங்கேருந்து வரும்போதே சார் அப்படின்னாரு. அகில இந்திய வானொலியில் அவரை சந்திச்சு போய் இன்றைக்கி அவர் பண்ணின டைரக்ஷனை பார்த்தா உங்களை தான் சார், ஆ வேறு யாரும் சொல்லுறது நான். ஏன்னா அகில இந்திய வானொலி தான் எனக்கு அவர் முத முதல்ல எனக்கு அறிமுகம், ஞாபகம் இருக்கா? நான் எப்போதுமே உண்மையை தான் சார் பேசுவேன், நான் தவறாக எதுவுமே பேச மாட்டேன். அப்படி ஏதாவது பேசினா சாட்சிக்கு ஒருத்தர் கூட வச்சுப்பேன். ஸோ இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாரையும் பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்தது. இதில் இன்றைக்கி இந்த புத்தகம் நான்கு புத்தகத்தை வெளியீடு செய்திருக்கிறார்கள். கிராமங்களில் ஒரு பாஷை இருக்குது, என்னடான்னா எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் நாலு பேர்கிட்ட கேட்டு செஞ்சியா அப்படின்னு தான் கேட்பாங்க. நீ எந்த ஒரு காரியத்தை பண்ணாலும் நல்ல காரியம் எந்த காரியம் செஞ்சாலும் நாலு பேர்கிட்ட கேட்டுட்டியாப்பா அப்படிம்பாங்க. இங்கே நாலு புத்தகங்களையும் அவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், ஏன்னா நானும் ஏதாவது பேசணும்ல, ஸோ அதனால் நாலு புத்தகங்களையும் உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அப்புறம் பாருங்க, அவர் ஏகாதேசின்னு சொன்னார். என்னடா இது சிவராமன் சார் ஏகாதசியில் ஆரம்பிச்சு விட்டாரு, நம்மளும் ஏதாவது ஒன்று சொல்லணுமே நான் யோசனை பண்ணி பார்த்தேன். ஒரு அற்புதமான சோழர்கள் சம்பந்தமான ஒரு நாவலை அவர் வந்து ரிவ்யூ பண்ண போறார், நம்மளுடைய காலச்சக்கரம் நரசிம்மா. இன்னைக்கு ராஜராஜ சோழனுடைய பிறந்த நாள். எனக்கு ஐஸ்வர்யா ராய் பிறந்த நாளா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது சார்.
ஆனால் இன்னைக்கு சதய நட்சத்திரம்ங்கிறது எனக்கு தெரியும். இதில் இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராஜராஜ சோழன் அவர் பெரிய ஆய்வாளர். ராஜராஜ சோழன் வந்து சோழ தேசத்தில் முதல் கோவில் கட்டலை. ராஜராஜ சோழன் முத முதல்ல கோவில் கட்டினது எங்கே கட்டினான்னு கேட்டிங்கன்னா, அவனுடைய காலப்பீட்டில் என்னுடைய கீழாம்பூரில் கட்டினான். இது கதை இல்லை சார், இது கதையில்லை, இது நிஜம். அயன் திருவாலீஸ்வரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. என்னுடைய நதி கடனா நதின்னு என்னுடைய நதி நதியினுடைய பெயர். என்னுடைய ஊர்லேருந்து மூன்றாவது கிலோமீட்டர் அந்த அயன் திருவாலீஸ்வரம். அயன் திருவாலீஸ்வரனுடைய ஊர்லேருந்து மூணாவது கிலோமீட்டர் அது. கீழாம்பூர் பிரிகாவுக்கு உட்பட்ட ஒரு பிரதேசம் அந்த பிரதேசம். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரர்கள் ரெவன்யூ பர்பஸுக்காக மேலாம்பூர், கீழாம்பூர், அயன் திருவாலீஸ்வரம் இப்படி பல இடங்களை பிரிச்சு விட்டாங்க. அப்படி பிடிபட்ட ஒரு இடத்துல வந்து காக்கையநல்லூர் அப்படிங்கிற பேரோட போன இடத்துல மத்திய தொல்பொருள் ஆராய்ச்சி துறையினுடைய கீழே இருக்கக்கூடிய கோவில் தான் அயன் திருவாலீஸ்வரன் கோவில். அந்த கோவில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களுடைய விஷயங்களெல்லாம் எடுத்து முன்ன போட்டிருக்காங்க. ஆகவே இப்படி ஒரு சோழ தேசத்தினுடைய புஸ்தகத்தை வெளியிடுவதற்காகத்தான் சோழன் முத முதல்ல கட்டின ஒரு இடத்துல இருந்து என்னை கூப்பிட்டுருக்காங்களோன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னுடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நினைப்பு அப்படித்தான் இருந்தது. இதில் பார்த்தா பலமாக யார் அழகாக எல்லாத்துக்குமே தலையாட்டுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சுகதேவ் சார் அழகாக கை ஒவ்வொன்றுத்துக்கும் நான் சொல்லுறதுக்கெல்லாம் அவர் வந்து அழகாக தலை அசைக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகதேவ் அப்படிங்கிறதுக்கு அவர் சுதந்திர போராட்ட வீரரை பற்றியெல்லாம் சொன்னார். சுகதேவ் அப்படிங்கிற வார்த்தை சம்ஸ்கிருத வார்த்தை. சுகம்னா சந்தோஷம்னு அர்த்தம், தேவ்னா கடவுள்னு அர்த்தம். மிகவும் சந்தோஷமான ஒரு குடும்பம், கடவுள் வந்து அருள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் இவருடைய குடும்பம். கடவுள் சந்தோஷமாக அருள் கொடுத்தால்தான் நல்ல விஷயங்களை நம்மளால் எழுத முடியும், நாலு பேருக்கு பயனுடையதாக நம்மளால் இருக்க முடியும். இந்த அம்மா இவ்வளவு நாவல்களை செய்திருக்கிறார்கள் என்று கேட்டால் அவங்களுடைய மனசு சுத்தமாக இருக்குது, சிந்தனை சுத்தமாக இருக்குது. அதனால் அவங்க எழுதக்கூடிய விஷயங்களெல்லாம் நல்ல விஷயங்களை அவர் சிவராமன் சார் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவர் சொன்ன ரைட்டர் அத்தனை பேர் எங்கள் கலைமகளுடைய ரைட்டர். சார் சொன்ன ரைட்டர்கள் அத்தனை பேருமே அவங்க அம்மாவாகட்டும், கமலா சடகோபனாகட்டும், அனுத்தமாவாகட்டும், அவங்க எல்லாருமே கலைமகள் மூலமாக எழுதி மேலே வந்தவங்க. ஸோ அது மாதிரி இவங்களுடைய ரைட்டப் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதை நான் கேட்கும் பொழுது அது சாதாரணமாக சிவன் சொன்னாலே பெரிய சமாச்சாரம். அதில் ராமனும் சிவனும் சேர்ந்து ஒருத்தர் வந்து இவங்க வந்து அது மாதிரியான ஒரு ட்ரெடிஷனில் இவங்க எழுதுறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இதில் வந்து என் சி மோகன்தாஸை வந்து ஒரே ஒரு விஷயம் பாராட்டணும் அவரை. உடனே அவரை மடிப்பாக்கம் வெங்கட் வந்து கேட்கலாம், என்ன பெருசாக குத்தினீங்களே சார், என்ன சார் அவருக்கு மட்டும் பாராட்டு எனக்கு மட்டும் சமாச்சாரமான்னு கேட்கலாம். அவர் வந்து மோக என் சி மோகன்தாஸ்ட ஒரு பெரிய வித்தை, என்ன வித்தைன்னு தெரியல. போன வாரம் ராஜேஷ்குமாருங்கிறாரு, அதுக்கு முன்னாடி வேற யாரோ ஒருத்தர் கூப்பிட்றாரு. அப்படி ஒவ்வொருத்தராக பார்த்து பார்த்து பார்த்தோம்னா காத்தாடியிலிருந்து ஆரம்பித்து எல்லாரும் வந்து இங்கே வந்து பறக்குறாங்க இந்த இடத்துல வந்து. ஸோ பார்க்கும்பொழுது ஒரு பெரிய சந்தோஷம். அதாவது எழுத்தாளர்களை கூப்பிடுவதற்காக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு நினைக்கும் பொழுதே நமக்கு அது வந்து ஒரு பெரிய சந்தோஷம் என்னை பொறுத்த வரையில். ஏன்னா எழுத்தாளர்கள் ஒருத்தரோடு ஒருத்தர் சேர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா எழுத்தாளர்களையும் சேர்க்க வைத்து மற்ற எழுத்தாளர்களோடு அவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக அவர்களுடைய பேனாக்கள் பேரவை இருப்பதனால நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவருக்கு என்னுடைய அன்பு, என்னுடைய நன்றி. இப்போ மறுபடியும் ஏன்னா
நீங்களும் தான் வந்து ஆதரிச்சீங்களே.
நிச்சயமா சார், நிச்சயமா சார். கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடறேன். ஏன்னா நான் அவர் பேசுகிறத தான் நீங்கள் எல்லாரும் கேட்கறது விருப்பமாக இருப்பீங்க. நம்ம வந்து ஒரு இடைச்செருகல் தான். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி நான் ஒரு இடைச்செருகல். ஸோ வந்துட்டு போனோமா இருந்தோமாங்கிற மாதிரி இருக்கணும் நம்ம. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் வந்து சமீப காலத்தில் ரொம்ப அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த புத்தக வெளியீட்டு விழா, இது போன்ற இலக்கிய விழா. இந்த விழாக்களெல்லாம் அதிகமாக நடக்கிறது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ராஜசேகரும் உதயராமும் மாதத்துக்கு ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்க, இல்லை வெவ்வேறு இடங்களில் நடத்துவாங்க. அந்த காலத்தில் அதிகமாக ப்ரோக்ராம் நடந்த மாதிரி எனக்கு இருக்க தெரியல. அப்போ வந்து இலக்கிய சந்திப்புகள் நடத்தினாங்க. எனக்கு தெரிந்து ரெண்டு ஆர்கனைசேஷன் சென்னையில், லட்சுமிபுரம் யுவர் சங்கம்னு ஒன்று இருந்தது. அங்கே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் நிகழ்ச்சி வந்து நடத்துவாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அநேகமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஆளுமைகளும் அங்கே வந்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அதற்கு பிறகு இந்திரா டியூட்டோரியல் காலேஜ்னு ஒரு காலேஜ் வந்து ட்ரிப்ளிகேன் ஹை ரோடில் இருந்தது. அங்கே தான் ஒருத்த சிந்தனையில் வந்து அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் நிகழ்ச்சி வந்து உதயராம் கரெக்ட் தானே, நான் சரியாக சொல்கிறேனாங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல நீ. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க அந்த காலத்தில் ஃபேஸ் டு ஃபேஸ் நிகழ்ச்சி நடத்துவாங்க. ஆனால் இப்போது என்சி மோகன்தாஸ் அதை வந்து முறியடிச்சிட்டார். அதை ஒரு இடத்துல என்ன சார் நடத்துறது, சென்னை முழுசு நான் ரவுண்டு வருவேன்னு சொல்லி சென்னையில் இருக்கக்கூடிய பல இடங்களில் வந்து அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார். இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா மடியாத ஒரு வெங்கட், மடிப்பாக்கம் வெங்கட் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து சார் பாராட்டிட்டேன் சார். எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சியை கோர்க்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டதில் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாலு புத்தகத்தையும் என் கையில் கொடுத்துருக்காங்க. நான் படிக்கிற ஏதோ கொஞ்சம் தேடுறேன், படிக்கிறேன். நன்றி, வணக்கம்.